நவம்பர் 27ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருந்தார். உடன்பிறப்புகள் முழுவதுமே எல்லா மாவட்டங்களிலிருந்தும் அவருக்கு வாழ்த்துதலை தெரிவிச்சிருந்தாங்க. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிகள் நேரிலே வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. இந்த சூழ்நிலையில் தான் திருவண்ணாமலையுடைய தெற்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் அவர் ஒரு ராஜ குதிரையை பரிசாக கொடுத்துருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மு.க. ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருக்கும்போது இதே போல் ஒரு ராஜ குதிரையை நான் பரிசாக கொடுத்தேன். அதே போல் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருக்கிறதுனால நான் இப்போ அவருக்கு இந்த ராஜ குதிரையை அவருடைய பிறந்த நாளைக்கு நான் பரிசாக கொடுக்குறேன். இவர் தான் இனிமேல் எதிர்காலத்துடைய விடிவெள்ளி, எங்கள் தளபதி அப்படியெல்லாம் அவரை ரொம்ப புகழ்ந்து பேசி இந்த ராஜ குதிரையை பரிசாக கொடுப்பதற்காக கொண்டு வந்திருந்தார். கூட இருந்த எல்லா கழக உடன்பிறப்புகளும் இந்த பரிசை பார்த்து ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவரும் தன்னுடைய சந்தோஷத்தை அடக்க முடியாமல் ஒரு பேட்டியும் கொடுத்து, ஏன் இந்த குதிரையை நான் அவருக்கு பரிசு கொடுக்குறேன் அப்படிங்கிற விளக்கத்தையும் சொல்லிவிட்டு அந்த குதிரையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்துருக்காரு.